தினமும் சாம்பார் ரசம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு கலவை சாதம் பார்க்கலாமா? தேங்காய் சாதம் தான். தேங்காயில் ஏகப்பட்ட பயன்கள் இருக்குது. மூளை நரம்புகளுக்கு ஊட்டமளிக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் எடை குறைக்கவும் உதவுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் நம்ம தேங்காயில் இருக்குது. அந்த தேங்காய் சாதம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். கலவை சாதம்னாவே எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் 6 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்து, கடலை பருப்பு, உங்களுக்கு தேவைன்னா நிலக்கடலையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்தோம்னா கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் நமக்கு ஆகும். கலர் சேஞ்சஸ் ஆனதும் அதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்தா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையும் ஒரு நிமிஷம் போல் நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் போல் சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிக்சியில் அடித்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அருவாமனையில் துருவ முடிஞ்சதுன்னா துருவி கூட எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் துருவலையும் நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஓவராக குக் பண்ணிடக்கூடாது. இப்போ குக் பண்ணால் அது ஒரு மாதிரி அந்த எண்ணெய் இதான மாதிரி ரொம்ப வறண்டு போன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம அதை வந்து வதக்கிட்டா போதும். வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச rice இருக்குல்ல, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பொல பொலன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. வேக வச்ச ரைஸை வந்து கொஞ்சம் கொட்டி வச்சு ஆற வச்சு இதில் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும். அந்த ரைஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்மளோட தேங்காய் சாதம் ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் குழந்தைங்களுக்கு என்ன லஞ்ச் கொடுக்கணும்னு யோசிச்சிட்டே இருக்கீங்களா? ஒரு நாள் இந்த மாதிரி varietyrice தேங்காய் சாதம் செஞ்சு கொடுங்க. தேங்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. குழந்தைங்க எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய குழந்தைங்கள் தேங்காய் பால் வந்து விரும்ப மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.